நாளில கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் மறுபடியும் உங்களை பார்க்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். 11வது மாதத்திலே முதல் வாரத்தில் நம்ம வந்திருக்கிறோம். ஆமென். இந்த நாளில கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஆதியாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்துல சில காரியங்களை நம்ம தியானம் பண்ண போறோம். லூக்கா 10ஆம் அதிகாரத்தையும் நம்ம தியானம் பண்ண போறோம். முதல்ல ஆதியாகம புஸ்தகத்தில் இருக்கிற சம்பவங்களை பார்த்துட்டு லூக்கா 10ஆம் அதிகாரத்துக்கு போகலாம். ஆதியாகம புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது 5ஆம் வசனம்,
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும்
மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிறது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு ஆம் பூமியில மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது.
அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. அல்லேலூயா. இங்க பாக்குறோம், மனுஷனுடைய அக்கிரமம் பூமியில எப்படி இருக்கிறது? பெருகி இருந்ததா. நோவா காலத்துல, நோவா வாழ்ந்திருந்த நாட்கள்ல மனுஷனுடைய அக்கிரமம் எப்படி இருந்தது? பெருகி இருந்தது, பூமியில பெருகி இருந்தது. அதே சூழ்நிலை தான் உலகத்தின் கடைசி நாட்களிலே உண்டாகும், உலகத்தின் கடைசி நாட்களிலே உண்டாகும் என்று மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அக்கிரமம் பூமியில பெருகும். இன்றைக்கு பாருங்க, பூமியில அக்கிரமம் பெருகி இருக்கா இல்லையா? அக்கிரமம் பெருகி இருக்கிறது. பூமியில அக்கிரமம் பெருகி இருக்கு, பாவம் பெருகி இருக்கிறது, பூமி சீர்கெட்டு போயிருக்கு. மனுஷனுடைய இருதயத்தினுடைய சிந்தனைகள், நினைவுகள், அவனுடைய தோற்றம் எல்லாமே நித்தம் பொல்லாதவைகளா இருக்கு. நித்தம் யாராவது நல்ல காரியத்தை செய்யணும்னு யோசிக்கிறாங்களா? பாவத்தை குறித்ததான நோக்கம்தான், பாவத்தை குறித்ததான சிந்தனை தான், பொல்லாத சிந்தனை தான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள ஓடிக்கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா.
Hallelujah.
தங்களுடைய இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்கிற காரியத்தை தான் யோசித்துக் கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிற காரியத்தை தான் யோசித்துக் கொண்டிருக்கிறாங்க. பொல்லாத காரியங்களை தான் யோசித்துக் கொண்டிருக்கிறாங்க. அக்கிரம சிந்தையோடு தான் ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. பாருங்க, அதுக்கு உதாரணமா நம்ம பார்க்கும் அநேக காரியங்கள் எடுக்கலாம். சின்ன பெண் பிள்ளைகள் கற்பழிக்கப்படுகிறாங்க. வாலிப பிள்ளைகள் போதை வஸ்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. வாழ வேண்டிய வயசுல அவங்க சுய நினைவை இழந்து போதைப் பொருள்களுக்கு அடிமையாக்கப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய காரியங்கள் எல்லாமே பார்க்கும்போது தீமையாகவே இருக்கிறது. அவங்களுடைய யோசனைகள் எல்லாம் தீமையாகவே இருக்கிறது. ஒரு பாதுகாப்பு தேசத்துல இல்லை, யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. வயதானவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, வாலிப பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கும் தேசத்துல பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பே இல்ல. தீமை பயங்கரமா விளைந்து காணப்படுகிறது. தீமை மலிந்து காணப்படுகிறது. அல்லேலூயா.
Hallelujah.
வேதம் வாசிக்கிறோம். அதே புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது 12ஆம் வசனத்தை வாசிங்க. தேவன் பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது.
பூமியை பார்த்தார், இதோ அது சீர்கெட்டதாய் இருந்தது. மாம்சமான யாவரும் பூமியின் மேல் தங்கள் வழியை கெடுத்துக் கொண்டிருந்தார்கள்.
மாம்சமான யாவரும் பூமி மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருந்தார்கள். பூமி ஆண்டவர் பார்க்கிறார், பார்த்தா அது எப்படி இருக்கு? சீர்கெட்டதா இருக்கு. மாம்சமான யாவும் பூமி மேல் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. பூமி சீர்கெட்டு போய் இருக்கிறது. மாம்சமான யாவரும் தங்கள் வழி என்ன பண்றாங்க? கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, எல்லாம் நல்ல வழியில போறாங்க. நிறைய பேர் பாருங்க, இல்ல, நிறைய தீமைகள். படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு பிள்ளைகளை அனுப்புனா, ஆனா அதை அந்த படிப்பை விட்டுட்டு ஓடி வந்து என்ன பண்றாங்க? திருமணம் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ அப்பா அம்மா கஷ்டப்பட்டு லட்சக்கணக்கான காரியங்களை செலவு பண்ணி படிக்க வைப்பாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க? தங்களுடைய ஆசைகளை இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவங்க தங்களுடைய வழிகளை என்ன பண்றாங்க? தெரிந்து கொள்றாங்க. அல்லேலூயா. அன்னைக்கு முன்னொரு காலத்துல பெற்றோர்கள் சொல்லுகிற வழியில தான் பிள்ளைகள் போவாங்க. ஆனா இப்போ பிள்ளைகள் சொல்ற வழியில தான் பெற்றோர் வரணும்னு காலம் மாறிடுச்சு. பிள்ளைகள் சொல்ற வழியில தான் பெற்றோர் வர வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. பிள்ளைகள் சொல்லி பெற்றோர் கேட்கறாங்க. இப்போ அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. முன்னொரு காலத்துல எப்படி இருந்தது? பெற்றோர் சொல்லி பிள்ளைகள் கீழ்ப்படிவாங்க. இன்றைக்கு பிள்ளைகள் சொல்லி பெற்றோர் கீழ்ப்படிய வேண்டியதாயிருச்சு. இல்லைன்னா பிள்ளைகள் செய்யற காரியங்கள் ரொம்ப மோசமா இருக்கும். வேற வழி இல்லாம இறங்கி போக வேண்டிய சூழ்நிலையா இருக்கு. அல்லேலூயா. தங்கள் வழிகளை என்ன பண்றாங்க? கெடுத்து கொள்றாங்க. ஏன்னா பிள்ளைகளுக்கு தெரியாது இது நல்லது கெட்டது, ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் இல்லை. அதனால வளர்ந்த பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க? இதை செய்யக்கூடாதுப்பா, இந்த வழியில போக கூடாதுப்பா, இந்த காரியத்தை செய்யக்கூடாதுப்பா, இந்த வழி தவறான வழிப்பா, இந்த வழி நல்ல வழி இல்லை அப்படின்னு அந்த அனுபவத்துல சொல்லுவாங்க. ஆனா பிள்ளைகள் என்ன பண்றாங்க இப்போ? இல்ல, நான் அந்த வழியில தான் போவேன், நான் இந்த வழிதான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இந்த வழிதான் போவேன், நான் இப்படிதான் பண்ணுவேன், இப்படிதான் செய்வேன். அல்லேலூயா. தங்கள் வழிகளை என்ன பண்றாங்க? கெடுத்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது.
மாம்சமான யாவரின் முடிவும் முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது.
பூமி எதனால் நிறைந்திருக்கிறது? கொடுமையினால். கொடுமை. தேசத்துல நியூஸ்ல பார்க்கும்போது ஒவ்வொரு காரியமும் நியூஸ் பார்க்கவே முடியாது, இருதயமே தாங்காது, அந்த அளவுக்கு கொடுமைகள். சில சம்பவங்கள் எல்லாம் ஹெட்டிங் பார்த்துட்டே நம்மளால அது உள்ள போகவே முடியாது. ஹெட்டிங்கே நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப தாங்க முடியாத காரியமா இருக்கும், சம்பவமா இருக்கும். தங்கள் சொந்த இச்சைகளை, தங்கள் சுய இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக பெற்ற குழந்தைகளை என்ன பண்றாங்க? கொண்டு போறாங்க. பிள்ளைகளும் என்ன பண்றாங்க? தங்களோட சுய காரியங்களுக்காக அதை நிறைவேற்றுவதற்காக அதுக்கு தடையா இருக்கிற யாரையும் என்ன பண்றாங்க? கொண்டு போட்டுறாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேசம் எப்படி இருக்கு? கொடுமையினாலே நிறைந்து இருக்கிறது.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன் என்று சொல்றாங்க. அல்லேலூயா. பாருங்க, எவ்வளோ சீர்கெட்டான ஒரு நிலையில இருக்கு. 11ஆம் வசனம் சொல்றது, பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதா இருந்தது, பூமி கொடுமையினால் நிறைந்திருந்தது. சீர்கெட்டதா இருக்கு. இன்றைக்கு அப்படிதான் இருக்கு. பூமி சீர்கெட்டு போய் தான் இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திலையும் பாருங்க, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறாங்களா பாருங்க, பெற்றோருடைய சொல்லுக்கு கீழ்ப்படுகிறாங்களா பாருங்க. இல்ல. முன்னொரு காலத்துல ஊர்ல யாரா 2-3 பசங்க தான் அப்படி இருப்பாங்க, பெற்றோருக்கு கீழ்ப்படியாம, பெரியவங்களுக்கு கீழ்ப்படியாம. ஆனா இப்போ எல்லார் வீட்டிலையும் பிள்ளைகள் எப்படி இருக்காங்க? கீழ்ப்படியாதவங்களாக, தாங்க பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாம, அவங்க பெரியவங்களுக்கு கீழ்ப்படியாம, பயம் இல்லாம, தேவ பயம் இல்லாம, தேவ பக்தி இல்லாம. நல்லா பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அழகா என்ன பண்ணுவாங்க? ஸ்கூல் கிளம்பி போகும்போது நீட்டா அழகா பக்தியா போவாங்க. இன்றைக்கு அப்படிலாம் இல்லை. காதுல என்ன பண்ணியிருப்பாங்க? ஸ்கர்ட்டு போட்டுட்டு முடியெல்லாம் எப்படி அவங்க இஷ்டப்படி ஹேர் கட் பண்ணிட்டு, ட்ரெஸ் எல்லாமே அவங்க விருப்பப்படி. ஆனா நம்ம பார்க்கறது எப்படி இருக்காது? நல்லா இருக்காது. ஆனா அவங்களுக்கு அது பிடிச்சி, அது அவங்களுடைய வழி. இன்றைக்கு சீர்கெட்டு போயிருக்கு. பூமி கொடுமையினால் நிறைந்திருக்கிறது. அன்பே இல்லை, அன்பு தணிந்து போச்சு, அன்பு தணிந்து போச்சு. இன்றைக்கு எப்படி இருக்குன்னா உலகம் பாருங்க, 3ஆம் அதிகாரம் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது இன்றைக்கு எப்படி பூமி இருக்குன்னா, மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூசிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரையும் பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. இன்றைக்கு உலகம் இப்படிதான், இப்படிப்பட்ட சுபாவத்துல தான் இருக்கு. இப்படிப்பட்ட சுபாவத்துல தான் உலகம் இருக்கு. இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இப்படிப்பட்ட காரியத்துல மக்கள் இருக்கிறாங்க, உலகம் இருக்கு. நோவாவே, நான் என்ன பண்ண போறேன், இந்த உலகத்தை என்ன பண்ண போறேன், உலகத்தில் உள்ள அத்தனை மக்களும் நான் அழிக்க போறேன். அதனால நீ என்ன பண்ண, ஒரு பேழைய உண்டு பண்ணு, உண்டு பண்ணி நீயும் உன் குடும்பமும் அதுல இருங்க. அதே போல பரிசுத்தம் உள்ள ஆமை எல்லா மிருக ஜீவன்களை எல்லாம் என்ன பண்ணுங்க, உங்களுடைய பேழைக்குள்ள சேர்த்துக்கொள்ளுங்க. நான் அந்த பூமியை என்ன பண்ண போறேன், நிக்கிரகம் பண்ண போறேன், ஜலத்தினாலே அழிக்க போறேன். 40 நாள் மழையை கொண்டு வந்து இந்த உலகத்தினுடைய எல்லா மக்களையும் நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன். எல்லா ஜனங்களையும் நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன். ஏன்? மக்கள் அவங்களுடைய இருதயத்தின் நினைவுகள் தோற்றம் எல்லாம் நித்தம் பொல்லாதவைகளா இருக்கிறது, சீர்கெட்டு போயிருக்கிறாங்க, கொடுமையினால் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. அக்கிரமம் பூமியில பெருகி இருக்கிறது. அதனால இந்த ஜனங்களை எல்லாரும் நான் என்ன பண்ண போறேன், அழிக்க போறேன். அல்லேலூயா, ஆமென். இப்போ அது நோவா காலத்துல ஆண்டவர் அப்படி சொன்னார். இப்ப வாசிக்கலாம். லூக்கா 10ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்வோம். 17ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
பின்பு அந்த 70 பேரும் சந்தோஷத்தோடு திரும்பி வந்து, ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும்
பிசாசுகள் எங்களுக்கு கீழ்ப்படிகிறது என்றார்கள்.
அவர்களை நோக்கி, சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து
வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன்.
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும்
இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்.
உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த
ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அல்லேலூயா. இங்க இயேசு கிறிஸ்து அவருடைய நாட்களிலே அவர் என்ன சொல்றாருன்னா, சீசர்களை ஏற்படுத்துகிறார். முதலாவது பிரதானமா 12 சீசர்களை ஏற்படுத்துகிறார். பிற்பாடு ஒரு 70 சீசர்களை உருவாக்கி என்ன பண்றாரு, ஒவ்வொரு பட்டணத்துக்கும் இரண்டு இரண்டு பேராக என்ன பண்றாரு, அனுப்புறாரு. அல்லேலூயா. அனுப்புற. ஏன்னா நோவா காலத்துல பூமியானது அக்கிரமத்தினால் நிறைந்திருந்தது, சீர்கெட்டு போயிருந்தது. அப்போ மக்களை அழிக்க அவர் என்ன பண்ணாரு? பிளான் பண்ணாரு.
ஸ்தோத்திரம்.
இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்த நோக்கம் ஜனங்களை அழிப்பதற்காக அல்ல, அந்த ஜனங்களை பாவத்திலே அடிமைப்படுத்தி வச்சிருக்கிற அந்த பிசாசை அழிக்கும்படியாக வந்தார். அல்லேலூயா. அந்த பிசாசு ஆமென் தலையை நசுக்கும்படியாக வந்தார்.
ஹalleluya. ஆமென்.
ஜனங்களை பாவத்துல கட்டி வைத்திருக்கிற, சாபத்துல கட்டி வச்சிருக்கிற, ஆமென், வியாதியில கட்டி வச்சிருக்கிற அந்த பிசாசை அழிக்கும்படிக்கு அவர் வெளிப்பட்டார். அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
ஆமென். அப்ப அதற்காக அவர் என்ன பண்றாருன்னா, ஆமென், தம்முடைய ஊழியக்காரர்களை தெரிந்தெடுக்கிறார், சீஷர்களை உருவாக்குகிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அல்லேலூயா. அவர்களை உருவாக்கி பட்டணங்கள் கிராமங்கள் தோறும் அவர்களை அனுப்புறார். இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது ரெண்டு ரெண்டு பேரா கிராமங்களுக்கு பட்டணங்களுக்கு அவர் அனுப்புறார். அல்லேலூயா. அங்க போயிட்டு நீங்க சுவிசேஷம் தேவ ராஜ்யத்தை குறித்த காரியங்களை சொல்லுங்க. அல்லேலூயா.
ஹalleluya.
ஏற்றுக்கொள்ளுகிறவங்க ஏற்றுக்கொள்ளட்டும், ஏற்றுக்கொள்ளாதவங்க அந்த பட்டணத்தை விட்டு நீங்க வெளியே வரும்போது அவங்களுடைய பட்டணத்தினுடைய தூசி என்ன பண்ணுங்க, உங்க காலில் இருந்து உதறிட்டு போடுங்க.
உதறி
அல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ அவங்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டாகும். அல்லேலூயா.
ஹalleluya.
அப்போ சொல்றாரு, நீங்க பாருங்க 19ஆம் வசனத்தை வாசிங்க. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும்
தேள்களையும் மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும்
சத்துருடைய சகல வல்லமையும் மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது.
அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
இப்பவும் தேசத்துல அக்கிரமங்கள், பாவங்கள், அநியாயங்கள், கொடுமைகள் தேசத்துல இருக்கு. ஆனா இப்போ ஆண்டவர் சொல்றாரு, ஆமென், அவர்களை அழிக்காதபடிக்கு அவர்களை பாவத்துல கட்டி வச்சிருக்க பிசாசை மேற்கொள்ள அதிகாரத்தை உங்களுக்கு தரேன். அல்லேலூயா.
ஹalleluya.
அல்லேலூயா.
ஹalleluya.
எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது நமக்கு யுத்தம் இருக்கு. அந்த யுத்தம் யாரோட இருக்கு? மாம்சத்தோடு ரத்தத்தோட அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளுடைய சேனைகளோடு தான் நமக்கு என்ன இருக்கு? போராட்டம் இருக்கு, யுத்தம் இருக்கு. அல்லேலூயா. மனுஷனோட அல்ல. மனுஷனை பாவம் செய்ய வைக்கிறது அந்த பிசாசு தான். மனுஷனை விக்கிரகத்தை வணங்க வைக்கிறது பிசாசு. மனுஷனை குடிக்க வைக்கிறது பிசாசு. மனுஷனை ஆபாசமா பேச வைக்கிறது பிசாசு. அல்லேலூயா. கொடுமையை செய்ய வைக்கிறது பிசாசு. அல்லேலூயா. குடும்பங்களை சீர்கெட பண்ண வைக்கிறது பிசாசு. வாலிபர்களை சீர்கெட்டு போக பண்ண வைக்கிறது பிசாசு. அல்லேலூயா. அப்படிப்பட்ட பிசாசை அழிக்க அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு தராரு. அல்லேலூயா.
ஆமென். ஹalleluya.
நோவா காலத்துல ஆண்டவர் என்ன பண்ணாரு? தேச கொடுமையினால் நிறைந்திருந்த போது ஜனங்களை அழித்தார். அல்லேலூயா.
இன்றைக்கு ஆண்டவர் மாறாக பாவத்தை செய்ய வைக்கிற, கொடுமையை செய்ய வைக்கிற அந்த பிசாசை அழிக்கிற அதிகாரத்தை நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. அந்த பிசாசை அழிக்கிற அதிகாரத்தை நமக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு? கொடுக்கிறார். ஆமென்.
ஆமென்.
யாருக்கு கொடுப்பாரு? யாருக்கு கொடுப்பார்னா மூன்று காரியம் உடையவர்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாசிக்கலாம். அதே புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். 6ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவாவின் வம்ச வரலாறு.
நோவா தன் காலத்தில்
தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனாய் இருந்து தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
நீதிமானும் உத்தமனாய் இருந்தான். நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான்.
ஹல்லேலூயா. இன்றைக்கு பூமியானது அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் கொடுமையினாலும் நிரம்பி இருக்கிறது. அதுக்கு காரணம் முழுக்க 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 பிசாசு, சத்துரு. அல்லேலூயா. பொல்லாத ஆவி, இப்பிரபஞ்சத்தின் ஆமே அந்தகார லோகாதிபதியின் கிரியை, தள்ளப்பட்ட ஆவி. இந்த ஆவிகள் தான் ஒரு மனுஷனை குடிக்க வைக்கிறது, ஒரு மனுஷனை ஆமே பாவம் செய்ய வைக்கிறது, ஆமே ஒரு மனுஷனை தேவனுக்கு விரோதமா செயல்பட வைக்கிறது. அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஆவிகளை நாம் மேற்கொள்வதற்கு ஆண்டவர் அதிகாரம் கொடுக்கிறாரு. யாருக்கு கொடுக்கிறாருன்னா நீதிமானா இருக்கிறவனுக்கு. நோவா அந்த காலத்துல அக்கிரமங்கள், கொடுமைகள், சீர்கேடுகள் நிறைந்த நாட்கள்ல நோவா எப்படி இருந்தாரு? நீதிமானா இருந்தார். அல்லேலூயா. தன் ஜனங்களுக்கு 7ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
பேழைக்குள் பிரவேசியுங்கள்.
அல்லேலூயா. இந்த அக்கிரமங்கள் நிறைந்த சந்ததியிலே, கொடுமைகள் நிறைந்த சந்ததியிலே, பாவங்கள் நிறைந்த சந்ததியிலே, சீர்கெட்டு போன இந்த சந்ததியிலே உன்னை நான் எப்படி கண்டேன்? எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். அல்லேலூயா. சாத்தானை மேற்கொள்ளுகிற அதிகாரம் யாருக்கு ஆண்டவர் தருவார்னா, யார் கர்த்தருக்கு முன்பதாக நீதிமானா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தருவார். அல்லேலூயா. சீஷர்கள் என்றால் யாரு? குரு கூட கூட இருக்கிறவங்க. அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கூட இருந்தாங்கல்ல, அவங்க தான் சீஷர். அல்லேலூயா. அவங்களுக்கு தான் அதிகாரம். ஆமென். இயேசு கிறிஸ்து அவர் நீதி. ஆமென். அவருடைய நாமமே நீதி. யெகோவா சிட்கேனு என்றால் என் நீதியாகிய கர்த்தர். அல்லேலூயா. அவர் நமக்கு நீதியா இருக்கிறார். ஆமென். அவரோடு கூட இருக்கிறவங்க அப்ப அவங்களும் எப்படி இருப்பாங்க? நீதிமான்களா தான் இருப்பாங்க. அல்லேலூயா.
அப்ப நாம இப்ப இருக்கிற இந்த சந்ததிக்கு முன்பாக நாம எப்படி வேர் பிரிக்கப்பட்டவர்களா இருக்கணும். அவர்கள் செய்கிற பாவத்துக்கு நாம என்ன பண்ணக்கூடாது? உடன்படக்கூடாது. அவர்கள் போகிற வழியில நாம போகக்கூடாது. அல்லேலூயா. நம்முடைய வழி நீதியின் வழியா இருக்கணும். அல்லேலூயா. நம்முடைய பாதை நீதியின் பாதையா இருக்கணும். அல்லேலூயா. அவர்களை போல இருந்தோம்னா அவர்களுடைய அழிவில நாமும் பங்குள்ளவர்களா இருப்போம். அல்லேலூயா. அவர்கள் ஆட்கொள்ளுகிற அந்த பிசாசு நம்மளை ஆட்கொள்ளும். ஆமென். இப்போ நமக்கு அதிகாரத்தை கொடுக்க, பிசாசை மேற்கொள்ள அதிகாரத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லமுள்ளவரா இருக்கிறாரு. ஆனா நாம எப்படி இருக்கணும்? நீதிமானா இருக்கணும். ரெண்டாவது, உத்தமனா இருந்தான். நோவா எப்படி இருந்தாரு? உத்தமனா. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. 99 வயசுல பேசுறாரு. நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஏன் அப்படி பேசுறாருன்னா, 15ஆம் அதிகாரத்துல தான் ஆண்டவர் பேசுறாரு. நான் உன்னை வானத்து நட்சத்திரங்களை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன், பூமியின் கடற்கரை மணலை போல உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். அப்ப ஆபிரகாம் சொல்றாரு, என் வீட்டுல இருக்கிற எலியேசரை கொண்டா நீ செய்ய போறீங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல, உன்னிலிருந்து சந்ததி புறப்படும், உன் மூலமா தான் அந்த சந்ததி விருத்தி ஆகும். அப்படி தெளிவா சொல்றாரு. தெளிவா சொன்ன பிற்பாடு பார்த்தா என்ன ஆயிடுச்சு? அங்க ஒரு மிஸ்டேக் பண்றாரு. ஆகார் சாராருடைய பேச்சை கேட்டு ஆகாரோட இணைந்து ஒரு சந்ததி பிறகுது. அல்லேலூயா. அப்போ 13 ஆண்டுகள் ஆண்டவர் ஆபிரகாமோடு கூட பேசினதா அங்க இல்ல. 13 ஆண்டுகள், 13 வருஷம். அல்லேலூயா. 15ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் பேசியிருக்கிறார். அல்லேலூயா. 16ஆம் அதிகாரத்துல இல்ல. ஆமென். அதுக்கப்புறம் 17ஆம் அதிகாரத்துல தான் ஆண்டவர் பேசுறார். 99 வயசுல பேசுறார். நீ எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு, ஏன்னா நான் உனக்கு சொல்ற வார்த்தை நம்பு, நான் காட்டுற வழியில போ, அதை பிடிச்சு கொள்ளு. நான் சொல்ற வார்த்தை நம்பி அதை பிடிச்சு கொண்டு நீ நடந்து கொண்டு வா, அதான் உத்தமம். அதை விட்டுட்டு குறுக்கு வழி சொல்றதெல்லாம் நம்ம போய் பிடிச்சிட்டு குறுக்கு வழியில போக கூடாது. ஆண்டோட வார்த்தை விட்டுட்டு யாராரோ என்னென்னவோ சொல்றாங்களே அதெல்லாம் பிடிச்சிட்டு அதெல்லாம் கீழ்ப்படிந்து போக கூடாது. சாராவுடைய வார்த்தை கேட்டதுனால ஆண்டவர் பாருங்க, ஆமென், 13 ஆண்டுகள் ஆபிரகாமோடு கூட பேசுறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, ஆண்டவர் சந்ததி தருவ சொன்னாரு. அப்ப ஆண்டவர் பொய் சொல்லுவாரா? பொய் சொல்லுவார். அப்ப ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்னா அதை நிறைவேற்றுவார். அப்போ அதை அப்படியே நம்ம பின்பற்றணும், அதையே பிடிக்கணும். இடையில நீ சர்ச்சுக்கு போயிட்டே இருக்கிற, ஜெபம் பண்ணிட்டே இருக்கிற, வேதத்தை வாசிட்டே இருக்க, உனக்கு ஒரு மாற்றம் இல்லையே, ஒரு ஆசீர்வாதம் இல்லையே, ஒரு நன்மை இல்லையே அப்படி உலக மக்கள் சொல்லும் போது அப்படி அவங்க சொல்றதை கேட்டுட்டு நம்ம சபைக்கு போகாமலும் வேதத்தை வாசிக்காமலும் ஜெபம் பண்ணாமலும் இருந்தோம்னா யாருக்கு நஷ்டம்? நமக்கு.
அப்போ யார் என்ன சொன்னாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம ஆண்டோட வார்த்தை நம்பி பின்பற்றும் பாருங்க. ஆண்டவர் என்ன ஒரு நாள்ல உயர்த்துவார், ஆண்டவர் என்ன ஒரு நாள்ல மேன்மைப்படுத்துவார், ஆண்டவர் ஒரு நாள் என் குடும்பத்தை மேன்மையா வச்சிருவாரு, ஆண்டவர் ஒரு நாள் என் குடும்பத்தை உயர்த்துவார். அதை அப்படியே நம்பி வந்தோம்னா அதான் உத்தமமாக பின்பற்றுகிற காரியம். காலேப் யோசுவா கர்த்தரை எப்படி பின்பற்றினாங்கன்னா உத்தமமா பின்பற்றினாங்க. எண்ணாகம புஸ்தகத்தை வாசிக்கும் போது.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மற்ற ஜனங்கள் எல்லாரும் அந்த வாக்குத்தத்தத்தை நம்பவே இல்லை, விசுவாசிக்கல, முறுமுறுத்தாங்க, கர்த்தரை பரிச்சித்தாங்க, கர்த்தரை சோதித்தாங்க, கர்த்தருக்கு விரோதமா முறுமுறுப்பான வார்த்தைகளை பேசினாங்க. அல்லேலூயா. ஆனா காலேபையும் யோசுவா என்ன பண்றாங்க? கர்த்தர் நிச்சயமா அந்த தேசத்தை தருவாரு, நிச்சயமா அந்த ஜனங்கள் நம்ம கையில ஒப்பு கொடுப்பாரு.
ஆமென். ஆமென்.
விசுவாசித்தாங்க, நம்பினாங்க. அதுதான் உத்தமம். அந்த ஒரு ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க நம்பணும். உலகம் என்ன சொன்னாலும் அதெல்லாம் மறந்துடணும். அல்லேலூயா. உறவுகள் என்ன சொன்னாலும் ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு மாறா உலக உறவுகள், ஆமா குடும்பம் என்ன சொன்னாலும் அதெல்லாம் பொருட்படுத்தவே கூடாது. ஆண்டவர் வார்த்தை பிடிச்சு அவரை பின்பற்றி வருமே, அதுதான் உத்தமம்.
ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உத்தமமா இருந்தால் மூன்றாவதாக தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருந்தான்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
தேவனோடு சஞ்சரிக்கிறதுனா அனுதினமும் தேவனோடு கூட தொடர்புல இருக்கணும். எப்பவுமே ஆண்டவரோடு கூட பேசிட்டே இருக்கணும், ஆண்டவரோடு கூட உறவுல இருந்துட்டே இருக்கணும். ஆமென். எப்படி மொபைல் போனுக்கு சிக்னல் இல்லைன்னா ஆகும், தொடர்பு கொள்ளவே முடியாது.
ஆமென்.
அப்படி நம்ம இருக்கக்கூடாது. எப்பவுமே நம்ம கனெக்ட்ல இருக்கணும், ஆண்டவரோடு கூட தொடர்புல இருக்கணும். அல்லேலூயா. வேடிக்கை ஒருத்தர் சொல்லுவாங்க, ஒருத்தர் என்ன பண்ணாரு, நல்ல ஆண்டவருக்குள்ள இருக்கிறவரு, அவருக்கு சினிமா பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அப்ப என்ன பண்ணாராம், ஆண்டவரே சினிமாலாம் உங்களுக்கு பிடிக்காது, நீங்க இங்கே இருங்க கொஞ்ச நேரம், ஒரு 3 மணி நேரம் வெளியே இருங்க, நான் தேட்டருக்குள்ள போயிட்டு என்ன பண்றேன், சினிமா பார்த்துட்டு வரேன் அப்படின்னா. அல்லேலூயா. அப்படிலாம் இருப்பாரா? அல்லேலூயா. இன்றைக்கு அநேகர் அப்படிதான். ஆண்டவர் கொஞ்ச நேரம் நீங்க இங்க இருங்க ஆண்டவரே, எனக்கு பிடிச்சமான காரியத்தை செஞ்சுட்டு வந்துடுறேன், எனக்கு விருப்பமான காரியத்தை செஞ்சுட்டு வரேன். அல்லேலூயா. இன்றைக்கு கொஞ்ச நேரம் ஆண்டவரோடு கூட இருப்பாங்க, கொஞ்ச நேரம் உலகத்தோடு இருப்பாங்க, கொஞ்ச நேரம் கர்த்தரோடு கூட இருக்கிறாங்க, கொஞ்ச நேரம் பாவத்தோடு கூட இருக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம வாழ்க்கையில இருக்கவே கூட. எப்பவுமே தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கணும், தேவனோடு கூட பேசி கொண்டு இருக்கணும், தேவனோடு கூட பழகி கொண்டு இருக்கணும், தேவனோடு கூட உறவுல இருக்கணும்.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென். ஆமென்.
எப்பவுமே நம்முடைய உறவு தேவனோடு கூட இருக்கும்.
அப்பதான் ஆண்டவர் பேசுவார். அல்லேலூயா. நம்ம ஆண்டவரோடு கூட அந்த உறவு இருக்கும்போது ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். ஆண்டவர் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுப்பார். சத்துரு மேற்கொள்ளுகிற அந்த அதிகாரத்தை தருவார். சர்ப்பங்களை மிதிக்கவும் தேள்களை மிதிக்கவும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சர்ப்பங்களுக்கு ஒத்த அந்த ஆமே வலிமைகளை வல்லமைகளை மேற்கொள்ளுகிற அதிகாரம், தேள்களை போல இருக்கிற அந்த பவர்களை மேற்கொள்ளுகிற அந்த அதிகாரம். அல்லேலூயா, அல்லேலூயா. சாத்தானுடைய சகல வல்லமைகளையும் மேற்கொள்ளுகிற அதிகாரம். ஆமா, யாருக்கு தராருன்னா நீதிமானா இருக்கிறவங்களுக்கு, உத்தமமா இருக்கிறவங்களுக்கு, தேவனோடு கூட நடக்கிறவங்களுக்கு, தேவனோடு கூட உறவுல இருக்கிறவங்களுக்கு. அல்லேலூயா. ஆங்கிலத்தில் சொல்லப்படும் வாக் வித் காட். ஆமே, சஞ்சரிக்கிறதுன்னா என்ன அர்த்தம்? Walk with God. நம்ம வாழ்க்கையில யாரோடு கூட நடக்கிறோம்?
ஸ்தோத்திரம்.
மொபைல் போனோடு கூட நடக்கிறோமா? இல்ல நம்ம பிடிச்ச நபர்களோடு கூட நடக்கிறோமா? யார் கூட நடக்கிறோம்? கர்த்தரோடு கூட நடக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தரோடு கூட நம்ம நடக்கிறவங்களா இருக்கணும். ஆமென். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் ஆண்டவர் அதிகாரத்தை தருவார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஆமென். இப்ப இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்னன்னா, பூமியானது கொடுமையினாலும் அக்கிரமங்களினாலும் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. நோவா காலத்துல ஜனங்களை அழிக்க கர்த்தர் சித்தமா இருந்தாரு. ஆனா இப்போ பிசாசை அழிக்க சித்தமா இருக்கிறார். அல்லேலூயா. அந்த பிசாசை யாரு கொண்டு அழிப்பாருன்னா உங்களை என்னை கொண்டுதான் அழிப்பார். அல்லேலூயா. அதற்கு அதிகாரத்தை ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாரு?
ஆமென்.
அல்லேலூயா. அந்த அதிகாரத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா நீதிமானா இருக்கணும், உத்தமமா இருக்கணும், தேவனோடு கூட சஞ்சரிக்கணும். அல்லேலூயா. கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? ஸ்தோத்திரம். நன்றி ஆண்டவர். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேசத்துல கொடுமைகள் பெருகி இருக்கிறது, தேசத்தில் அக்கிரமங்கள் பெருகி இருக்கிறது, தேசம் சீர்கெட்டு போயிருக்கிறது, ஜனங்கள் தங்கள் வழியை கெடுத்து கொண்டிருக்கிறாங்கப்பா. அவருடைய இருதயத்தினுடைய நினைவுகள் நித்தம் பொல்லாதவைகளா இருக்கிறது ஆண்டவரே. இதெல்லாம் பின்னாடி, இதுக்கு பின்னாடி எல்லாம் கிரியை செய்கிற ஒரு ஆவிதான் என்று நாங்க பார்க்கிறோம் ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஆவிகளை மேற்கொள்ள, சாத்தானுடைய காரியங்களை மேற்கொள்ள எங்களுக்கு அதிகாரத்தை ஆமே தருவேன் என்று சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, அதற்கு நாங்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நாங்க நீதிமானாகவும் உத்தமனாகவும் உம்மோடு கூட உறவுல இருக்கிறவர்களாகவும் சஞ்சரிக்கிறவர்களாகவும் இருக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே.
ஆமென்.